வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் அதிக சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். HIGH SALARY WANTED, திருப்பூரில் குவியும் வேலை வாய்ப்புகள், அதுலேயும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த பொங்கல் முடிஞ்சோன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் அதிக சம்பளத்தில் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு, அடுத்த அஞ்சாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க. நிறுவனங்கள் மாறலாம்னு சொல்லி கேட்டு வச்சிருக்கீங்க. உங்களோட எதிர்பார்த்து எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் உறுதியாக உங்களுக்கு வந்தாச்சு. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். அத்தனை அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸ் ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் இரநூறுவா, ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரம் ரூபா, வருஷ கடைசியில் ஐயாயிரம் ரூபா. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான சர்ப்ரைஸான கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபா இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம கொடுக்க போகிறோம். இதில் எப்படி நீங்கள் கலந்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி கொடுப்பாங்க. நீங்கள் நம்மளோட nine six two nine double two double two double seven கூப்பிட்டீங்கன்னு ஒரு ஐடி கொடுப்பாங்க. அந்த ஐடி ப்ளஸ் அறுநூற்றி இருபது அப்படிங்கிற கோட் நம்பரை இந்த யூடியூப்போட கமெண்ட்ஸில் போடுங்க. கீழே இப்போ வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த யூடியூப்போட கமெண்ட்ஸில் போட்டீங்கன்னா போதும், இந்த வாரம் நீங்கள் பரிசு வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆயிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவோட கமெண்ட்ஸ்லையும் ஒவ்வொரு ஐடி நம்பர் நான் சொல்லுவேன். ஐடி வந்து உங்களுக்கு ஒரு தடவை கொடுத்துட்டா அது ஒவ்வொரு தடவை வாங்க வேண்டியதில்லை. அந்த அறுநூத்தி இருபதுங்கிறது ஒவ்வொரு நம்பராக வரும். அது வீடியோ நம்பர் தான். நம்ம இது வரைக்கும் அறுநூத்தி இருபது வீடியோ உங்களுக்காக போட்டிருக்கோம். அதைத்தான் அந்த நம்பராக வரும், வேற ஒன்றும் இல்லை. இதை நம்ம யூடியூப்போட கமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் இந்த வாரம் பரிசு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டுங்கிற நிறுவனத்தில் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், பள்ளர் ரோடு அருள்புரத்தில் இருக்குது இந்த நிறுவனம். என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்எம்சிஜியில் ஹோல்சேலராக சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி கேட்குறாங்க. அடுத்து மதீனா மில்ஸுங்கிற நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். யான் ட்ரேடிங் ஆஃபீஸில் மார்க்கெட்டிங் ஒர்க், யான் ஃபேப்ரிக் லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அதுக்கு அடுத்து பாருங்க, இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங் இந்த நிறுவனத்தில் பேட்டர்ன் மாஸ்டர் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில். அடுத்து ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸில் நிட்டிங் ஃபோர்மேன் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், பள்ளர் ரோடு வீரபாண்டி.
பிரைம் டெக்ஸ்டைல் ஃபேக்டரி மேனேஜர் அறுபத்தி எட்டாயிரம் சம்பளம். இருபது டு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், அறுபத்தி எட்டாயிரம் சம்பளம் வாங்கிக்கலாம். பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஃபேக்டரி மேனேஜர் அப்ளை பண்ணுங்க. காங்கி ரோடு, நல்லூர் பகுதியில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து Indian textile clothing senior merchandiser முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், மங்கள் ரோடு, ஆண்டிபாளையம். அடுத்து ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. அடுத்து செல்வம் ப்ராசஸ் இஆர்பி இன்சார்ஜ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Mother and mother export printing incharge அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மெஷின் பிரிண்டிங் யூனிட்ல printing incharge work, Avinashi road, Srinivasa theatre கிட்ட. அதுக்கு அடுத்து பாருங்க, மதீனா மில்ஸ்ல மார்க்கெட்டிங், வர்ஷினி கார்மெண்ட்ஸ்ல குவாலிட்டி அசூரன்ஸ், ஆர்கே இன்டர்நேஷனல்ல மார்க்கெட்டிங், எம்கேஎம் நிட் ஃபினிஷன்ஸ்ல டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஆரோ கிரியேஷன்ல பிரிண்டிங் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். என்ஆர் கிரியேஷன்ல குவாலிட்டி அசூரன்ஸ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். மாருதி பேக்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இந்த வீடியோவில் மட்டும் நாற்பது வேலை வாய்ப்பு நம்ம சொல்ல போறோம். எல்லாமே அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு. மாருதி பேக்ஸில் டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். செந்தூர் டெக்ஸ்ல கேட் ஆபரேட்டர் டெல்லியில வேலை வாய்ப்பு நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஸ்ரீ சாய் டெக்ஸ் ப்ராசஸ் எலக்ட்ரீஷியன் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, ஆர்பிகே அப்பேரல் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சேல்ஸ் கார்பரேஷன்கிற நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்ல டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்லயே சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி எட்டாயிரம் சம்பளம். கிரியேடெக் டிசைன்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஆரவ் கிரியேஷன்ல டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். எக்ஸ் செவன்ல கோரல் ராயல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் உங்களுக்கு. ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அடுத்து பாருங்க, Sri Vinayaka road lines accountant male இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல கான்ட்ராக்டர் பவர் டேபிள். கிளவர் கிளாத்திங்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். நைல் அப்பேரல்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம். ஸ்ரீ வேலன் கிளாத்திங்ல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸ்ல மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இதுக்கு அடுத்து பாருங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கோகிலா கார்மெண்ட்ஸ்ல மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கோகிலா கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் நாற்பதாயிரம் சம்பளம். இவ்வளோ சம்பளத்துல இவ்வளோ வெரைட்டியான கேட்டகரியில எங்காச்சும் வேலை கிடைக்குமா நீங்களே சொல்லுங்க. அத்தனை வேலை வாய்ப்பும் நாளைக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. இந்த பொங்கல் முடிஞ்சு வேலை வாய்ப்பு மாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் அதிக சம்பளத்துல மாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இலவசமா இந்த யூடியூப் சேனல்ல வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. நீங்க ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு சொல்லிட்டீங்கன்னா கம்பெனியில பேசிட்டு உங்களோட இன்டர்வியூ ஸ்டேட்டஸையும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. செட் ஆகலைன்னா அடுத்தடுத்த நம்பர் கொடுத்து ஏதோ ஒரு கம்பெனியில நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற சம்பளத்துல வேலை வாய்ப்பு உறுதி உங்களுக்கு.
அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸில் சாம்பிள் இன்சார்ஜ் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். Fashion tex clothing quality assurance முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதெல்லாம் தான் நாளைக்கு இன்டர்வியூ இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒவ்வொரு வீடியோவும் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான். ஆனால் நாற்பது வேலை வாய்ப்பு ஐம்பது வேலை வாய்ப்புன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, கமெண்ட்ஸில் பதில் போடுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கேஷ் ப்ரைஸில் கலந்துக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பங்குச்சந்தை பற்றின விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கிறோம். ஒவ்வொரு பங்குச்சந்தையில் உள்ள நுழையோன்னு நினைக்கிறவங்களுக்கும் எஜுகேஷனல் வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் வரப்போகுது. ஷேர் மார்க்கெட் பயங்கரமாக கிராஷ் ஆயிருக்குது. இந்த டைமில் நம்ம எப்படி பங்குச்சந்தையை அணுகணும் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. என்னோட இருபத்தி மூணு வருஷ அனுபவத்தை உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் நூற்றம்பது பாயிண்ட் ஓப்பன் ஆகி முந்நூற்றம்பது நானூறு பாயிண்ட் மைனஸ் ஆயிடுச்சு, ஐநூறு பாயிண்ட் மைனஸு. நான் எப்படி ட்ரேட் பண்ணுறேங்கிற அந்த விண்டோவை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை பற்றி நிறைய பேசுவோம். உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு இந்த யூடியூப் சேனல் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் போதும், உங்கள் பொருளாதாரம் உறுதியாக உயர்ந்துரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.